நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருகுலத்தின் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். மலர இருக்கின்ற விஸ்வாவசு என்கின்ற சித்திரை புது வருடத்திலே யார் யாருக்கு எவ்வாறு இந்த வாழ்விலே ஆதாயம் விரயம் என்று இந்த பஞ்சாங்கத்திலே குறிப்பிட்டிருப்பார்கள். இந்த பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் மேடம், இடபம், மிதுனம், கடகம், சிங்கம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுஷ், மகரம், கும்பம், மீனம் என்கின்ற இந்த பன்னிரண்டு ராசிகளுக்கும் இந்த ஆதாயம் விரயம் வரவு செலவு என்று அடிப்படையிலே குறிப்பிட்டிருப்பார்கள். அந்த வகையிலே மேடராசிக்காரர்களுக்கு இரண்டு ஆதாயம் பதினான்கு விரயம். வரவு இரண்டாக இருக்கும், செலவு பதினான்காக இருக்கும் மேட ராசியிலே பிறந்தவர்களுக்கு. இடபராசியை கொண்டவர்களுக்கு பதினோரு ஆதாயம் ஐந்து விரயம். எனவே லாபத்தை கொடுக்கக்கூடியதாக வரவு பதினொன்று செலவு ஐந்து. மிதுன ராசிக்காரர்களுக்கு பதினான்கு ஆதாயம் இரண்டு விரயம். வரவு பதினான்கு செலவு இரண்டு. அதிக லாபம் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு. கடகராசிக்காரர்களுக்கு பதினான்கு ஆதாயம் எட்டு விரயம். வரவு பதினான்காக இருக்கும், செலவு எட்டாக இருக்கும். எனவே லாபத்தை கொடுக்கக்கூடியது. சிங்கராசிக்காரர்களுக்கு ஆதாயம் பதினொன்று விரயம் பதினொன்று, சமனாக இருக்கும், சமசுகம். பதினோரு வரவு பதினோரு செலவு. கன்னிராசிக்காரர்களுக்கு பதினான்கு ஆதாயம் இரண்டு விரயம். அதிக லாபத்தை கொடுக்கக்கூடியது இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு. அதே போல துலா ராசிக்காரர்களுக்கு பதினோரு ஆதாயம் ஐந்து விரயம். இது லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் துலா ராசிக்காரர்களுக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இரண்டு ஆதாயம் விரயம் பதினான்கு, பெரு நஷ்டம் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. தனு ராசிக்காரர்களுக்கு ஐந்து ஆதாயம் ஐந்து விரயம், சம சுகமாக இருக்கும். வரவும் ஐந்து செலவும் ஐந்து. மகர ராசிக்காரர்களுக்கு எட்டு ஆதாயம் பதினான்கு விரயம். வரவு எட்டு செலவு பதினான்கு. எனவே அது நஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. அதே போல கும்பராசிக்காரர்களுக்கும் எட்டு ஆதாயம் பதினான்கு விரயம், நஷ்டத்தை கொடுக்கக்கூடியது. மீனராசிக்காரர்களுக்கு ஐந்து ஆதாயம் ஐந்து விரயம், சமசுகமாக இருக்கக்கூடியது. எனவே இந்த பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் இவ்வாறு இருக்கின்ற பொழுது ஒரு குடும்பத்திலே ஒரு ராசியிலே பிறந்தவர்கள் இரண்டு மூன்று பேர் இருக்கலாம். ஒரு குடும்பத்திலே அம்மா ஒரு ராசியாக இருக்கலாம், பிள்ளை அதே ராசியாக இருக்கலாம். நட்சத்திரங்களை பொறுத்த அஸ்வினி, பரணி, கார்த்திகை, முதலாம் பாதம் என்ற பொழுது இந்த மேட ராசியை அடங்கும். அப்போ அப்பா அஸ்வினி நட்சத்திரமாக இருக்கலாம், அல்லது பிள்ளை பரணி நட்சத்திரமாக இருக்கலாம். இவையெல்லாம் இந்த மேட ராசிக்குள்ளே வரும். அந்தந்த நட்சத்திரக்காரர்கள் அந்தந்த ராசி அடிப்படையிலே இந்த பன்னிரண்டு ராசிகளுக்கு உரியதாகிய இந்த ஆதாயம் விரயத்தை நாம் சிந்தித்து வாழ்வில் உயர்வுகள் பெறுவதோடு இந்த விஸ்வாவசு என்கின்ற மலர் இருக்கின்ற புது வருஷம் நம் எல்லோருக்கும் எல்லா விதமான சிறப்புகளையும் வாழ்வில் உயர்வுகளையும் தர வேண்டும் என்று அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருப்பீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளையும் மலர இருக்கின்ற சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.